ஏய், அது யாவல் தெரியாது. நமக்கு தான் தின்னு வருவல் அகிலாண்டம்.
அகிலாண்டம் அகிலாண்டம்.
ஏண்டி
ஏய், அந்த
அகல்யா பாத்துக்கோ, ஓடி வாடி.
ஓடி வாடி ஓடி வாடி.
இதாண்டி அலங்கோலம்.
ஒரு பெண்ணாக பிறந்தால் அச்ச மனம் யார பயிற்சி
ஓ, என்கிட்ட தாண்டி இருக்குது.
என்ன இருக்கு உங்ககிட்ட?
என்னடி இருக்கு?
அச்சா மரம் நான பைப்பு ஃபுட்பால் மோட்டர் செட்டு பாம்பு செட்டு போர் செட்டு நெட்டு போல்ட்டு எல்லாமே இருக்குது.
அப்படியா?
ஆமா.
அதெல்லாம் எங்கடி வச்சுக்கிற?
ஓ, அடியில பைப் லைன் விட்டு வச்சுக்கிறேன்.
எங்கடி வச்சுக்கிற? போடி போடி
ஆமாடி,
போடி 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 போடி. பெட்டிக்கார வச்சுக்க பொண்ண, பெட்டிக்கார வச்சுக்க பொண்ண.
ஓ, ஆமா, போட்டிக்கு அந்த மச்சன் போட்டு ஆஞ்சு போட்டியா?
ஆ பாய்
ஏய்,
ஏய் அகிலாண்டி அது என்னடி முறுக்கா இருக்குது?
ஓ
அது ஏன்டி முறுக்கா இருக்குது? அது கீழே, அது கீழே பாரு, அது கீழே பாரு, வயிற்று கீழே.
எது எதுக்குயா? ஏய், இத பாக்காதடி,
ஏன்டி
ஏண்டி
இது சீக்கிரட்டு.
என்ன சீக்கிரட்டு?
ஓ உன்கிட்ட சொல்ல,
என்ன சீக்கிரட்டு சொல்லாண்டி கொஞ்சம் அகிலாண்டா சொல்லுடி.
நீ பத்தினி இருந்தா சொல்லலாம், நீ தான் ஒன்னா நம்பர் தேவடி ஆச்ச எப்படி?
ஆ ஏய், ஊர் கதை எனக்கு தெரியாது, ஊர் கதை தெரியாது.
என்ன என்ன?
ஏய், போடி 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 போடி, நூறு பசங்க வச்சுக்க பொண்ண
ஓ இந்த ஊர்னா என்ன ஊர் இதுயா?
தெரியல என்ன ஊருன்னு.
தெரியாம நாடகம் வந்துட்டியா?
பரங்கடி.
ஏய், போடி போடி போடி, பரங்கடி மொட்டை பசங்க வச்சுக்க பொண்ண,
பரணின்னு சொல்லாதே, கொட்டக்காட்சிய வி பரணின்னு சொல்றியே.
ஏன்?
வீ பரங்கடி பசங்க வச்சுக்க பொண்ண.
ஆமா, நான் வி பரணி பஸ்ல வச்சிருந்தா லோட் போட்டு நடக்கிறேன்.
ஆமாண்டி.
உன் கதை எனக்கு தெரியாது,
ஏண்டி ஊ கதை எங்களுக்கு
ஏன் கதை என்னடி?
உன் கதை எனக்கு தெரியாது.
தெரியாதா?
ஏன் கதை என்னடி?
ஐயோ, நீ ஊமர கதை எனக்கு தெரியாது, உன் கதை எனக்கு தெரியும்.
ஐயோ, என்னடி என் கதை?
என்ன உன் கதை எனக்கு தெரியும்.
என்னடி என் கதை? என்னடி என் கதை? என்னடி என் கதை? சொல்லாடி. யாருக்கு போன? எங்க போன? தூக்கு மாட்டுடி, தூக்கு மாட்டுக்கிறியா?
இவன் ஒன்னையும் தாங்க மாட்டா பழுக்குது.
ஆமாண்டி.
ஆமாண்டி.
செம்பா கில்லு போடுங்க. இவ ஒன்னும் தாங்க மாட்டா பழுக்குது. அம்மா
ஐயோ
ஏய், என்னடி இது?
அழாத அழாத அழாதடி. அவ ஒரு தேவட முண்டா அப்படித்தான் பேசுவான்.
ஓ,
நீ அழாதடி, பால் குச்சிரு, பால் குச்சிரு.
ஆமா. ஏய் அகிலாண்டா,
என்ன
ஏய், நான் ஒன்னு சொன்னா கோச்சுக்க மாட்டேன்.
ஆ கோச்சிக்க மாட்டடி.
ஏய்
இரு, குழந்தை அழுது, பால் குத்துட்டு வரேன்.
ஏய், பால் குடு, பால் குடுக்குற இங்க இருக்குது, இங்க இருக்குது.
ஆ பால் குடி கீழே தாண்டி வச்சுக்கிறேன், நீ வேணா கை வச்சு பாரு.
பால் குடு. ஏய், பால் குடு.
என்ன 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 சொல்லலாம்?
வாடி. ஏய் அகிலாண்டா, நான் உன் சொன்னா கோச்சிக்க மாட்டேடி.
ஆ ஆ ஏம்மா, நான் சொன்னா ஒண்ணு கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
என்னடி?
என் பிள்ளைக்கு ரொம்ப நாளா பால் கிடைக்காம லோல் போட்டு கிடக்குது.
ஆ
கொஞ்சம் நீ பால் கூடா.
ஏய், பால் குடு. ஏய் அகிலாண்டா, இது யாருக்கு வந்து எத்தனாவது எத்தனாவது பெற்று இந்த குழந்தைய?
ஆ ஏய், இது நீ ஊமுன குழந்தை தாண்டி,
ஏ அகிலாண்டா, ஏய் என்னடி பத்து பேர் பலா போட்டு வச்சுருக்கிற, பத்து பேர் பலா போட்டு வச்சிருக்கிற.
உன் குழந்தை தாண்டி. என்ன என்ன? ஆ செல்லம், ஒரு நிமிஷம் நீ ஓரமா இரு.
ஏன்
ஓ
போடுற?
அது லவ்வர் குழந்தை எகுரும் போட்டோம்.
அப்படியா சொல்ற?
நான் போட்டவனே அந்த செவடிய பையன் நில போட்டு போடுறான் பையன்.
ஏய் ஏ
இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தண்ணி கண்டுபிடிச்சிருவான்.
ஏய் அகிலாண்டா, அகிலாண்டா, நீ உத்தமியா?
அவ கையில இருக்கிற எல்லாம் பட்டுன்னு கண்டுபிடிச்சிருவான். ஆ ஆ
இந்த வீப்பாரங்களில் எத்தனையோ.
நீங்க பத்தினியோ இந்த வீ பரங்கில எத்தினியோ?
ஏ அகிலாண்டா, என்னடி இது?
ஆ ஓ என்ன?
ஒரு பெண்களாக பிறந்தால் ஒரு பொட்டு தான் வைப்பாங்க.
ஆமா,
என்னடி பலா போட்டு வச்சுட்டு பல பேர் கூட போய் படுத்து போய் படுத்து.
அதான் வாத்தால் போட்டி. அப்புறம் ஏண்டி அல்ல நான் இதை வச்சுக்கிறேன்டி.
ஏண்டி அகிலாண்டா,
ஏ அகிலாண்டம்,
அகிலாண்டா, ஏடி அகிலாண்டா, இது என்ன ஆடடி?
உன கண்ணி பூஜை வச்சுக்கிறேன்டி. என்னடி? ஓ, இது என்ன ஆடை?
இது என்ன ஆடை? ஏடி நாங்க பெண்கள்லாம் சேரி கட்டிருக்கோண்டி.
இந்த சேரீ எவ்வளோ?
ஏடி இது இருநூறு பாடி.
இந்த கூல் ஹவுஸ் எவ்வளோ?
நூறு பாடி.
எச்சிப்பா போடு பிளவுஸ் அது.
அந்த புலவுஸ் எவ்வளோ?
நூறு பாடி.
உள்ள இருக்கிற பாவாடை எவ்வளோ?
ஏய்
இருநூறு பாடி.
இரநூறுபா. மொத்தமா சேர்த்தா
ஐநூறு பாடி.
ஐ கணக்கே தெரியாது.
ஏடி புடவை இருநூறு பாடி, பிளவுஸ் நூறு பாடி, பாவாடை இருநூறு பாடி.
ஆ ஆ ஆ மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் எவ்வளோடி? எவ்வளோடி தான் சொல்லலாம்?
புடவை எவ்வளோ சொல்லும் போது
five hundred rupees
இருநூறு பாடி.
இரநூறுபா.
ஆமாடி.
ஜாக்கெட்டே நூறுரூபாவா?
நூறு பாடி. உள்ள கட்டிக்கிற பாவாடை இருநூறு பாடி.
ஜட்டி எவ்வளோ?
Akilandam, five hundred rupees, five hundred rupees.
ஓ, மொத்தமா சேர்த்தா ஐநூறு ரூபாய்.
ஆமாடி.
ஆமாடி.
அதே இது எவ்வளவு தெரியுமாடி?
எவ்வளோடி இது?
முன்னூத்தி ஒன்பது ரூபாய்.
வாய மூடு. முன்னூத்தி ஒன்பது
முன்னூத்தி ஒன்பது ரூபாய்.
நீ சொல்லு.
இது எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோடி?
தோமா பையன் நூத்தி தொண்ணூறு ரூபாய் வாங்கிட்டாண்டி.
என்னது முன்னூத்தி தொண்ணூறாயா?
நூத்தி தொண்ணூறு ரூபாய் ஒரு முன்னூத்தி ஒன்பது ரூபாயா?
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது டி.
ஐயோ ஐயோ, கணக்குல நீ புலி பழுக்குது.
என்னடி? ஏய்
ஆமாடி.
இது முன்னூத்தி ஒன்பது டி.
அதனால தான் நீ மொத்த டுவெல்த் பாஸ் பண்ணிட்டு மொத்த நாடகம் ஆட வேண்டியது.
என்ன பண்றது அகிலாண்டா?
ஆ ஆ மொத்தமா சத்தா எவ்வளோ?
அது விடு, அந்த கதை விடு.
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது டி.
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.
ஒன்பது டி.
ஒன்பது ரூபாய். இந்த ஆடையை போட்டுக்கின்னு உள்ள போட்டா யாருக்குன்னா தெரியுமா?
போட்டுக்கிட்டு ஆமாடி.
தெரியாது
வெளில போட போனா தானே இந்த உக்காந்துக்கிற ஆம்பளை எல்லாம் பார்த்துட்டு
அகிலாண்டம், இத போட்டுக்கின்னு எப்படி நடப்ப எனக்கு சொல்லி கொடுடி அகிலாண்டம்.
நீ எப்படி
இப்ப நடக்கிற மாதிரி
நடடி?
நான்
யானி இத போட்டு எப்படி தெரியுமா நடக்கணும்?
எப்படி நடப்ப?
இந்த மாதிரி என்ன பாருங்க, இப்படி தெரு மேல நடந்து போனா
தெரு மேல நடந்து
போனா
இந்த உக்காந்துக்கிற ஆம்பளை பசங்கெல்லாம் பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு இந்த பாவாடை நல்லா கதுரா, இந்த பொறா நல்லா கதுரான்னு சொல்லுவாங்க.
போனா ஆம்பளை பசங்க பார்த்துட்டு பாவாடை நல்லா இருக்குதுடா. ஏய் பிராடி அது பிரா
பொறா சொல்லு, என் வாயில கூழ உரி
ஏண்டி
புளிப்பாடு
உன்னாதில் நுழையும்.
எப்படி?
நான் தான் காலையில பார்த்தனே.
ஏ அகிலாண்டா, அந்த கதை விடு.
ஓ ஆ ஓ
ஏ அதோ அந்த டீஷர்ட் போட்டு நிற்கிறல அந்த தாத்தா,
எந்த தாத்தா?
அதான் பாருடி, orange கலர்டி.
அதோ பாரு மஞ்சள் colour T shirt, orange colour T shirt,
அத பாருடி.
மஞ்சள் கலர் என்ன ஆரஞ்சு கலர்
orange colour. அது ஒரு தாத்தா உட்காந்து இருக்கிறாரு.
நைட்ல கண்ணு தெரியலடியே.
ஃபர்ஸ்ட் அவர் தானே, அவர் படுத்துக்கினாரு.
தோடி
பாவம் ஆகாய விமானம் கூட போற பிறகு அவரு.
தோடி அந்த தாத்தாடி, அந்த தாத்தா உன்னை அப்பல இருந்து வந்ததுல இருந்து குறு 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 குறுன்னு பாக்குறாரு.
ஆ ஆ ஆ நான் எதுவும் வச்சில்லடி.
என்ன தாண்டி வச்சிருக்காங்க? அப்புறம் என்ன பாரு.
என்னடி
ஏய் உன்னை பார்த்து பார்த்து கண்ணு அடிக்கிறாரு.
ஆ ஆ ஆ
அவருக்கு வாயில இருந்து ஜொல்லு ஊத்து ஊத்து ஊத்துதுடி.
எப்பா நீ என்ன பார்த்து கண்ணு அடிச்சா பரவாயில்ல, கையை மட்டும் அடிக்காத எப்பா.
சாமி
என் பாடி தாங்காது. என்ன பார்த்து என்ன பண்ண போற? இதோ பாரு, இதெல்லாம் சும்மா. நானும் பப்புனு வச்சுக்க அந்த பூலாம் கூட சும்மா. இதோ பாரு, உள்ள வச்சது கூட வெறி தாங்க மாட்டான். எப்பா நான் எதனா மூத்திரம் மேய போகும்போது என் பின்னாடியே வந்துட போறேன்.
ஏ அகிலாண்டா,
ஆமாண்டி, ஐ பொறுமையா கட்டிட்டு
ஏ அகிலாண்டா, அது விடு.
ஆ ஆ ஆ என்ன
ஏ ஒரு விஷயம் பெட்டிக்கார் மாமா, உங்க அக்கா பொண்ணை பாத்தியா?
பொட்டிக்காரக்கிட்டே போய் கேளுங்க.
ஏ அகிலாண்டா, மாமா பாத்தியாடி?
ஆ எங்க மாமாவை நான் பார்க்கவே இல்லடி.
ஏ அங்க பாருடி, உங்க பெட்டிக்கார் மாமா இருக்கிறாரு, அங்க பாருடி.
ஆ யாரு? ஐயோ, அதுக்குள்ள பொட்டிக்காரனை கிளம்பிட்டா பழகுது. பேபியா நானு? என்ன எப்பா?
பெட்டிக்கார் மாமா, உங்க அக்கா பொண்ணுக்காக ஒரு பாட்டு எடுத்து விடுங்களா?
ஆ ஆ எட்டு விடு. ம் ஆ ஆ பாட்டுல போடுமா பேபியா?
என்னடி பண்ற?
பாறை தாங்க முடியாது. அதான் மதில் சோறு மேல தூக்கி வந்துட்டேன்.
அகிலாண்டா, உங்க பெட்டிக்கார் மாமா உனக்காக பாட்டு பாடுனாரு, அவருக்காக ஒரு பாட்டு எடுத்து விடாண்டி.
ஆ ஆ ஆ சோக பாட்டு பாடுவா, நல்லா குத்து பாட்டா பாடுவா.
ஏ ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவியே.
சோக பாட்டு பாடுவா, குத்து பாட்டா பாடுவா.
ஏ நல்லா குத்து பாட பாடுவி.
ஆ ஏய், அது என்ன எச்சில புடிச்சு பாக்குறான்.
ஏ பாய மூடு.
ஏய், உன் கதை எனக்கு தெரியுண்டியே.
ஏ அகிலாண்டா, ஒரு பாட்டு பாடு, குத்து பாட்டா, நல்லா குத்து பாட பாடு.
என்ன நல்லா குத்து பாட்டா பாடணும். அண்டங்காக்கா கொண்டக்காரி, ஐயாயிரத்து கொள்ளைக்காரி, ஐரா மீன் கண்ணுக்காரி, போடு போட்டா தெய்வ காட்டு வேட்டக்காரி.
பாட்டு பாட பாடுற பாட சொன்னா என்ன பாடுற?
ஏ அகிலாண்டா,
சினிமா பாட்டு தாண்டி பாடுறேன்.
என்ன நடந்துருக்க?
ஏ அகிலாண்டா, உனக்கு பாட வரும்.
ஏன் இப்ப வீட்டுல அப்புறம் பாடு கட்டி அமைச்சிருங்களா என்ன?
ஏ பாட முடு, எப்படின்னா அதே துணியில இருக்கிற சாவ போற சாவ போறேன்னு. ஏ அகிலாண்டா, ஏ எனக்கு எங்க மாமாக்கும் ரெண்டு நாளா என்ன சண்டைக்கு போட்டு சண்டை போடுறாருடி, அதுக்காக எனக்கு ஒரு சோக பாட்டு பாடுடி.
ஆமாண்டி. ஆ ஆ ஆ ஆ ஆ சோக பாட்டா?
பாட்டுடி.
எம்மா உனக்கு சோக பாட்டா பாடுவேன்.
ஆமாண்டி.
அகிலாண்டா,
ஏண்டி இரு, உனக்கு அப்புறமா சோக பாட்டு பாடுற வார இரு. அம்மா உனக்கு சோக பாட்டு பாட்டா?
ஏ
ஆமாண்டி.
அம்மா நீ ஒத்த ஏடி பாக்குறீ.
ஐயோ,
ஒத்தையடி பாதையில.
இப்ப தெளிவா பாரு பாரு.
தெளிவா பாடுடி.
ஒத்தையடி பாதையில ஊரு சன தூங்கையில எப்படி இருக்குது?
ஊரு சனப்பு சூப்பரா இருக்குதுடி, நல்லா இருக்குதுடி.
நல்லா இருக்கிறது.
ஒரு சன தூங்கையில நீ ஒத்தையா
ஐயோ ஐயோ,
வாய் நல்ல வார்த்தையா வரவே. ஏய், பாடு.
இரி வர. எம்மா உனக்கு உனக்கு சோக பாட்டு பாட்டா?
பாடுடி.
உனக்கு சோக பாட்டு வேணாம், குத்து பாட்டு பாட்டா?
நல்லா பாடுடி, குத்து பாட்டா பாடுடி அவளுக்கோசம்.
ஏய், நல்ல குத்து சாங்கா பாடுடி.
பாட்டா?
பாடுடி.
அடி ஏறா சாத்தி பீ சூத்தி.
ஏய், என்னதான் பாடுற? என்ன பாடுற? என்ன வாயில வந்து கூட பாடிட்டு போறாரு.
அவன் தாண்டி குத்து பாட்டா பாட சொன்னான்.
ஏய், நல்லா நல்லா பாட்டு பாடு. அகிலாண்டா, பாடுடி பாடு.
ஆ? ஓ, நான் பாடினு போட்டியா?
ஏய், ஏய், நாங்க அழுதுக்கிறோம், சோகமா இருக்கிறோம்.
ஓ, ஆ ஆ ஆ.
உனக்காக பழைய பாட்டு பாடு பாடு பழைய பாட்டு பாடு.
பழைய பாட்டு வாண்டாண்டி உங்க சோக தீராது.
ஏண்டி?
புது பாட்டு பாட்டா?
பாடுடி
பாடட்டா?
பாடுடி.
ஆண்டவா இறைவா எப்பா மலினூரிய சப்பா.
எங்க இருக்குது மயிலூர் ஏசப்பாங்க?
வாழ பரதேசடி.
ஏசப்பா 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 ஏசப்பா.
நீ ஏறி தாண்டி சாப்பிடணும்.
ஏய்,
என்னடி
ஏசப்பா
அதெல்லாம் விட்டு தள்ளுடி அவளுக்கோசம்.
புது பாட்டா பாட்டாடி.
பாடுடி.
இப்ப பாடுற மாதிரி. ஆண்டவா இறைவா இந்த கூலான உலகமே.
அகிலாண்டா, பொல்லாத உலகண்டி.
ஒட்டிக்காரா நீ வாட்சி அவரு. இப்ப தெளிவா பாரு பாரு.
பாடுடி.
இந்த பொல்லாத உலகத்திலே ஏனெனை படைத்தாய் இறைவா. இந்த தேவடியெல்லாம் கிட்ட மாட்டிக்கிறே.
சொல்லாத சொல்லாத அப்படிலாம்.
ஏடி இந்த நந்தவனை பார்த்துட்டோம். அந்த நந்தவனை எப்படி தெரியுமா போனா?
ஆமா. எப்படி?
ஆடி பாடிக்கொண்டே போகணும்.
ஏய், போலாமா?
எப்படி தெரியுமா? செய்யலாமா?
ஏய், என்ன செய்ய போற?
ஓ, உனக்கு என்ன செய்யணும்?
என்ன செய்ய போற?
அவளை காத்து தாண்டி இருக்கா.
ஏய்
அவதான் வந்த துணிக்கு பார்த்துதான்
ஏய்
லோன் மட்டும் தான் இருக்கா.
இருக்கா, எப்ப போனா எப்ப
அகிலாண்டா, அப்ப நீ
ஆ
வரலான்னு.
ஆம்பளையா?
ஓ, என் துணியை தூக்கிட்டு எப்படி தெரியுமா போனோம்?
ஆம்பளையா நீ?
எப்படி
எப்படி போறோம்?
ஏய் கண்ணதாசக்கார கூலி.
என்ன தாண்டி?
நீ வாசிக்காது.
ஏய், என்ன இந்த பறவை நீ பசங்களை பார்த்து மெய் மறந்து போயிட்டியா அதுக்குள்ள?
நான் மெயின்மா இருக்கல, நீ தான் மெய் மறந்து போச்சு.
நான் ஏன்டி மெய் மறக்கிறேன்?
ம்.
ஏ அகிலாண்டம், வேற பாட்டு பாடுடி, வேற பாட்டு பாடு, வேற பாட்டு பாடு.
ஓ ஆ எனக்கு இந்த பாட்டு தான் தெரியும்.
சரி பாடுடி, பாடு.
ஓ இப்ப பாரு பாரு, மொளக்கா ரெடியா? ஒட்டிக்கார மாமா ரெடியா? ஐயோ ஆளு கண்ணாடிக்கெல்லாம் மாட்டிக்கினாம்பா.
ஏ என்னன்னு தெரியல, உன் பெட்டிக்கார் மாமாவும் உனக்கு தான் இப்ப வாட்டமா இருக்கும் வேற.
ஆ ஆ ஆமாடி, கண்ணதாசக்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்னை
உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
கண்ணதாசக்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையிலே, கண்ணாடி கோப்பையிலே கண்ணமுடி நீச்சலடி, ஒரு கையை தொட்டுக்கிறா ஒரு ஒரு காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாசலி சண்டா, சேர்ந்து குடித்தா அது ஒரு பாசலி சண்டா. அண்ணனோ தம்பியோ எல்லாரும் இங்கே வந்தா டப்பா முத்து தானே, ஓவரா ஆச்சிடனா வெட்டி போட்டு தானே. அண்ணனோ தம்பியோ எல்லாரும் இங்கே வந்தா டப்பா முத்து தானே, ஓவரா ஆச்சிடனா வெட்டி போட்டு தானே. எங்களுக்கு தண்ணி இல்லை கட்டமில்லை, எங்களுக்கு ஜாதி மதம் ஏதும் இல்லை. இயக்குனர் அங்க பாரு உழவும் வராரு.
புலம்புறாரு பாரு, புலம்புறாரு.
நான் என்ன பண்ண உங்களுக்கு மாலை சவுண்ட்ல கேட்காது.
ஆ ஆமா ஆமா பாடு.
இப்ப திருத்தமா பாரு பாரு. இயக்குனர் ஆறு அங்க பாரு புலம்புறாரு.
ஓ அப்படி பாடுறி, அது கரெக்டா பாடு.
கரெக்டா பண்ணா நூறு மில்லிய அடித்தா போத இல்லையே, நூறு தாண்டினா நடக்க பாதை இல்லையே.
ஏண்டி இந்த நந்தவனை பார்த்தது இல்ல, அந்த நந்தவனை போகணும். பல சொல்லிட்டு வர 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 வர.
ஏண்டி எப்படி போலாமாடி?
ஏய் எப்படி?
போலாண்டி.
கொல்ல போரே உன் அழகாகத்தான், கிள்ளி கொல்ல போரே உன மெதுவாகத்தான்.
கிள்ளி கொள்ள கிள்ளி கொள்ள போற உணாகத்தான், கிள்ளி கொள்ள போற உணமெதுவாகத்தான்.
கொல்ல போரே உன் அழகாக
வெள்ளி மணிக்கு நட்டிலே நல்ல நல்ல சந்தனத்தா சந்தனத்தை தொட்டுக்கிட்டா நெஞ்சத்தில சந்தனத்தா. அடியே ராசாதி சிரிக்காதடி, அடியே நஞ்சு பறிக்காதடி.
சிரிக்காத அள்ளி கொல்ல போரே உன் அழகாகத்தான். நாட்களெல்லாம் வாகாதி போனது நாவாரே. பார்த்து பார்த்து நாட்களெல்லாம் வாகாதி போனது நாவாரே. கண்ணான கண்ணா கட்டிருப்பு மண்ணா உனாலி கொல்ல போரே உன் அழகா.